நாத்து எப்ப கண்ணு முழிப்பான்னு ஊர் உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்கு.
ஆனது ஆச்சுமா, ஒரு 10 நிமிஷம் போருங்க, இப்ப வாரேன்.
மாமியாக்காரி என்ன தலையை வெட்டி நாய்க்கு போட்ட மாதிரி தலை குனிஞ்சு கிடக்கா.
மொவ மயங்கி விழுந்ததை பார்த்தா பஞ்சவர்ண கிளவி சொன்ன மாதிரி ஏதாவது விசேஷமா தான் இருக்கும்.
என்னத்தை யோசிக்கிய?
ஒண்ணுமில்ல மருமோள, சும்மா யோசிச்சுட்டு இருந்த மத்துக்க டாக்டர் என்ன சொல்ல போறாருன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
கவலைப்படாதீங்க தே, டாக்டர் வந்தோன்னா என்ன ஏதுன்னு வெட்ட வெளிச்சமாயிரும். டாக்டர் டாக்டர், என்ன டாக்டர் பூரி கிரி சுட போறீங்களா? பூரி கட்டியோட வந்திருக்கிய?
பூரிலாம் சுடலம்மா, அதெல்லாம் காலையில சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. இது வைத்தியத்துல ஒரு வகை.
ஒரு வகையா? என்ன டாக்டர்?
கவலைப்படாதீங்கம்மா, பயப்படாதீங்க. எல்லாரும் வாயை புழக்கத கொஞ்சம் மூடுங்க. மாப்பிள்ள சார், என்ன பழைய நாகமெல்லாம் வருதா பூரி கட்டையை பார்த்த உடனே? ஆமா, இல்ல இல்ல, கடவுளே, நான் வாங்கின அடி எனக்கு தானே தெரியும். மரண அடியை கொடுத்து போட்டு படுத்து கிடக்காளே படுவாவி.
டாக்டர் என்ன ஏதுன்னு சீக்கிரம் சொன்னீங்கன்னா நாங்களும் சட்டுப்புட்டுன்னு இடத்த காலி பண்ணுவோம். நிக்க நிக்க பில்லு வந்து எகிரிட்டே இருக்கு.
ஆமா டாக்டர், துட்டு வேற குறையதான் இருக்கு. சீக்கிரம் சொல்லுங்க டாக்டர் என்ன ஏதுன்னு.
ஏம்மா பேஷண்ட்டுக்கு நீ அண்ணி தானம்மா?
ஆமா டாக்டர், நான் தான் அண்ணி.
அப்ப நீ தான் சரியான ஆளு இந்த பூரி கட்டையே வச்சிருக்கிறதுக்கு. ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க போறோம்மா. என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க போறேன் இப்பதான். எல்லாரும் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கடவுளை வேண்டிக்கோங்க.
கடவுளே, நாத்து சீக்கிரம் கண்ணு முழிக்கட்டும். எனக்கு வீட்டுல மாடு கண்ணு வேற கிடக்கு, வேலை வேற கிடக்கு, சீக்கிரம் போகணுமே. கடவுளே, லட்டு மாதிரி ஒரு இனிப்பான செய்தி வரணும், என் மோவளும் கண்ணு முழிக்கணும். வேற ஒன்னதையும் நான் கேட்கல.
கடவுளே, அவ கண்ணு முழிக்கணும், ஆனா இதே மாதிரி அமைதியா இருக்கணும். அதுவே என் வாழ்க்கையில போதும். எப்படியோ இருக்க காலத்தை அப்படியே ஓட்டிருவேன்.
கடவுளே, இந்த பூரி கட்டையை உங்க கையில கொடுக்க, நாத்து கண்ணு முழிக்கணும், நான் வீட்டுக்கு போகணும், அவ்வளவுதான் எனக்கு வேணும்.
எல்லாரும் வேண்டிட்டீங்களா?
ஆமா டாக்டர், நீங்களும் வேண்டிக்கோங்க.
கடவுளே, எப்படியாவது இன்னைக்கு கொஞ்சம் துட்டாவது பாத்துடணும். அதுக்கு நீங்க ஏதாவது உதவி செய்யணும்.
வேண்டி முடிக்கலையாக்க மூணு பேர் கண்ணை முழிங்க. என்னத்தை வேண்டினிய?
அதெல்லாம் வெளியே சொல்லப்படாத மருமவள, சொன்னா வேண்டுதல் பலிக்காதுன்னு சொல்லுவோம்.
எல்லாரும் மனசுக்குள்ள யோசிக்கிறதுக்கு எனக்கு நல்லாவே காதுல உழுது. ஒரு ஸ்கேன் எடுக்காம, ஏன் ஒரு பிளட் டெஸ்ட் கூட எடுக்காம, என்னடா டாக்டர் இவரு, எப்படிடா இவர் கண்டுபிடிப்பாரு காரணத்தானே உங்க மண்டைக்குள்ளெல்லாம் அப்படியே கிறுகிறுன்னு ஓடிக்கிட்டே இருக்குமே விஷயம்.
ஆமா டாக்டர், எப்படி டாக்டர் கண்டுபிடிப்பிய?
தன் கையே தனக்குதவி.
என்ன டாக்டர் கையின்னு சொல்லிட்டு என்னவோ கருகருன்னு ஒரு கட்டையை நீட்டுதீங்க?
அம்மா, அது உன் மாமியார் தானம்மா?
ஆமா டாக்டர், ஆமா, என் மாமியார் தான். வாயை பார்த்தாலே தெரியலையா டாக்டர்? வாய வம்பிழுக்கிறதுக்குனே பேசுறது பத்தியலா? இப்படிதான் டாக்டர், உங்ககிட்ட பேசுன மாதிரி யானைக்கு கோண என்கிட்ட பேசும், அதுக்கப்புறம் ஏச்சி வாங்கும், அதுக்கப்புறம் மர்மோ பேசிவிட்டா ஏசி விட்டாங்குது.
உன் மாமியா கிட்ட சொல்லி வை, உன் நாத்து கண்ணு முழிக்கணுமா வேண்டாமா?
டாக்டர் நீங்களே பேசலாம்ல டாக்டர், ஏன் டாக்டர் என்ன கோர்த்து விடுதியா? டாக்டர் நான் பேசிக்கிட்டே, நீங்க ஆரம்பிங்க டாக்டர்.
கைதான் எனக்கு ஆயுதம்.
எம்மாடியா!
டாக்டர் பூரிக்கட்டே தரணுமா?
இல்லம்மா, எப்ப நேரம் வருமோ அப்பதான் கேட்பேன்.
சரிங்க டாக்டர்.
என்ன டாக்டர் இது?
என் அம்மா இதாம்மா நாடி துடிப்பு. அத ஒரு மியூசிக்கா போட்டேன்.
என்ன டாக்டர் கையை பிடிச்சா எல்லாத்தையும் சொல்லிருவேளா?
அம்மா நான் கையை பிடிச்சி நாடி துடிப்பை பார்த்தோம்னா நேத்து நடந்தது இன்னைக்கு நடக்குது, நாளைக்கு நடக்க போகுது, எல்லாத்தையும் அக்கு வர ஆணி வர புட்டு புட்டு வச்சு விடுவேன்.
டாக்டர் போன ஜென்மத்துல ஜோசியக்காரனா இருந்தீரா?
என்னவோ தெரியலம்மா, அப்படிதான் நான் கையை பிடிச்சாலே என்ன நோய் யாது நோயின்னு கண்டுபிடிச்சு விடுவேன்.
டாக்டர் என்னன்னு கண்டுபிடிச்சடா?
கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்கம்மா. யாரும் ஆக ஆகுதுன்னு நமக்கு பில்லு வரும். ஒண்ணும் சிக்க மாட்டேங்க. சிக்குது சிக்குது, கொஞ்சம் கொஞ்சமா என்ன யாதுன்னு விவரம் புரியுது.
டாக்டர் வாயை பிளந்துட்டீங்களா?
இல்லம்மா, ஒரு அதிர்ச்சியான செய்தி.
டாக்டர் எனக்கு புரிஞ்சு போச்சு. சந்தோஷமான அதிர்ச்சியான செய்தி எனக்கு அப்பவே தெரியும் டாக்டர். டாக்டர் என் மருமகன்ட்ட சொல்லி ஆளுக்கு ஒரு லட்டு வாங்கிட்டு வர சொல்லட்டுமா?
நான் ஒண்ணு நினைச்சேன், நீங்க என்னத்தப்பா கற்பனை பண்ணிட்டு இருக்கியா?
டாக்டர் என் மொவா என் மொவா.
நிறுத்துங்கம்மா உங்க வாதத்தை.
டாக்டர் ரொம்ப கோவப்படாதீங்க டாக்டர், உங்களுக்கு பிரஷர் எகிரிராம.
எம்மா நான் சொல்ல வர்றது சொல்லாண்டம்மா, உங்க மாமியார் என்னத்தை எல்லாமோ கற்பனை பண்ணி வச்சிருக்கு.
தே சும்மா இருங்க தே, அமைதியா இருங்க தே.
இருக்கேன் இருக்கேன்.
எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. இந்த புள்ள எதுக்கு மயங்கி இருக்குன்னா,
அதை தானே டாக்டர் நாங்களும் மணிக்கணக்கில் நாள் கணக்கில் கேட்டுட்டு கிடக்கோம்.
எம்மா அந்த புள்ள காலையில என்னம்மா தின்னுச்சு?
ஒரு 10 இட்லி போல தின்றப்பா டாக்டர். வேற 2-3 பூரியும் தின்னா.
அதுக்கப்புறம் என்ன தின்னா?
ஒண்ணுமே திங்கல டாக்டர், ஒண்ணுமே திங்கல. பச்சை தண்ணி கூட பல்லுல படல, பேசாம தான் உட்கார்ந்துருந்தா டாக்டர். நான் தான் சொன்னேன் மத்தியானம் வர வேற ஒண்ணு திங்க கூடாதுன்னு. சரிமான்ட்டான்.
அப்படியா? அப்போ என் ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிச்சிட வேண்டியதான். என்ன டாக்டர் சொல்லுதியா? அம்மா ட்ரீட்மெண்ட் எடுத்தாதான் இந்த மயக்கம் சரியாகும், இல்லைன்னா சரியாகவே செய்யாது.
எப்படியோ எம்மாவா கண்ணு முழிச்சு வரணும். ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருங்க டாக்டர்.
நானும் ட்ரீட்மெண்ட் கொடுக்க கூடாது, ஆயுதத்தை எடுக்க கூடாதுன்னு நினைச்சேன். எடுக்க வச்சுட்டாவளே, எடுக்க வச்சுட்டாவளே, கடவுளே என்ன மன்னிச்சிருங்க.
என்ன டாக்டர் ட்ரீட்மெண்ட் எடுத்துதான் ஆகணுமா?
அஞ்சே அஞ்சு நிமிஷம் தான் ட்ரீட்மெண்ட், உடனே கண்டுபிடிச்சிருவாவோ.
5 நிமிஷம் தானே டாக்டர், ஏன் டாக்டர் அதுக்கு அழுதிய? டாக்டர் எவ்வளவு இழகுன மனசு, பேஷண்ட் தான் கண்ணீர் வெடிப்பாவோன்னு பார்த்தா டாக்டரே கதறி கதறி அழுதார.
அதை கொண்டாங்கம்மா.
எதை டாக்டர்?
அதாம்மா உங்க கையில இருக்கத கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா? என்ன ஹெல்ப்னாலும் நாங்க பண்ணுதோம் டாக்டர். என் பொண்டாட்டி கண்ணு முழிச்சா மட்டும் போதும். கொஞ்சம் பேஷண்ட குப்புற படுக்க வைங்க.
என்ன டாக்டர் சொல்லுதிய?
இப்ப சீக்கிரம் சொன்னதை செய்யுங்க. உங்க நாத்து கண்ணு முழிக்கணுமா வேண்டாமா? எனக்கு ஏகப்பட்ட பேஷண்ட் அங்க வரிசையில நிக்குவோம். ஏன் ஆனது ஆகட்டும், 5 நிமிஷம் தான்.
ஏ லேலோ ஏ உருட்டி தள்ளு.
இல்ல சார், இல்ல சார். என்ன கணக்கணக்காமா?
என்ன ஆச்சுன்னு புஷ்பாக்கு போன் பண்ணி கேப்போம். அதுக்கு தானே அவளை அனுப்பி விட்டுருக்கோம். இந்த கிழவி எதுக்கு இந்த நேரத்துல போன் போட்டு கிடக்கு? முக்கியமான நேரம். என்னாச்சு, ஏன் போன் போடுதியா? எடி புஷ்பா, எடி நாத்துக்கு என்னடி ஆச்சு? என்ன விஷயம்? எத்தனை மாசமா? 12 மாசம். எடி என்னடி சொல்லுத, 12 மாசமா? போன வைக்க வரல இல்லையா? இல்லனா இங்க இருந்து கல்ல தீனி எரிஞ்சோம்னா அங்க வந்து மண்டை வாக்குல விழும். யாத்தாடியோ புள்ள பூச்சிக்கெல்லாம் வாய் முளைச்சிட்ட. கொழுப்படுத்த மாமியாரு வெயில்ல கொண்டு நட்ட நடுவுல உட்கார வச்சப்புறம் அடங்க மாட்டேங்க. ஏய் என்ன எல்லாரும் பாத்துட்டு இருக்கீங்க? குப்புற அடிச்சு படுக்க வைங்க.
எம்மா எவ்வா ஜீவனத்து போதம்மா. எம்மா என்ன கணக்கம்மா, பாவம் தான் என் மருமோய் இவட்ட அடி வாங்கியே ஒரு மாதிரி நறுங்கி போயிருக்காரு.
ஏம்மா நான் என்ன சொன்னனோ அதே மாதிரி செய்யணும், உன் நாத்து கண்ணு முழிச்சிருவான்.
Okay doctor.
புரிஞ்சுதுலாமா?
புரிஞ்சு டாக்டர், புரிஞ்சு.
என் ஆயுதத்தை உன் கையில ஒப்படைக்க முடிச்சுக்க அண்ணா.
தே ஆசீர்வாதத்தை போடுங்க தே.
மருமோள என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போ உண்டுன்னு சொல்லியிருக்காம்ல. நல்லா இரு நல்லா இரு.
எல்லாரும் கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
ஆமா.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. சுட சுட மதுர மல்லிப்பூ இட்லிய மீன் குழம்புல கொஞ்சம் போற சாப்பிட எச்சிலு ஊறுது உள்ளுக்குள்ள.
இது வயிறா இல்ல கூடானா?
அடப்பாவி, ஒருத்தருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து இவ்வளவு காலம் வெளியே வரலையே.
ஏ எங்க நாத்து கண்ணு முழிச்சிட்டா, கண்ணு முழிச்சிட்டா.
அம்மா எனக்கு தலை கிருகருன்னு சுத்துதாம்மா. எப்பா
அண்ணி, எம்மா நான் எங்க இருக்கேன்?
நாத்து, நம்ம எல்லாரும் ராத்திரியோட ராத்திரியா மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு கொடைக்கானல் வந்திருக்கோம். நீ பஞ்சு மெத்தையில நல்ல பவுசா படுத்திருக்க. நாங்க எல்லாரும் சுத்தி நின்னு உனக்கு சேவகம் பண்ணிட்டு இருக்கோம்.
கொடைக்கானலா? அங்க சாக்லேட் கிடைக்குமே.
வாரியல் இருக்குல்ல, வாரியல், கட்ட வாரியல், அது கிடைக்கும். வேணுமா?
ஏன் அண்ணி இருந்தாப்புல ஒரு மாதிரி பேசுதிய?
கண்ணை சுத்தி முத்தி பாரு என்ன நடக்குன்னு.
ஆமா மக்களே, திடுதுப்புன்னு எனக்கு என்னவோ வருதுமான்னு இல்ல, உடனே நானும் திரும்பி பார்க்கறதுக்குள்ள தொப்புன்னு விழுந்து கிடந்தேன். அந்தால உங்க அன்னிக்காரி தான் தூக்கி போட்டு கொண்டுட்டு வந்தா.
செல்லமே கண்ணு முழிச்சிய, அதுவே எனக்கு போதும்.
ஏ அம்மா, கொழுக்கட்டை, லட்டு, முறுக்கு, அல்வா. எடி லட்டு முறுக்கு நான் தான் வாங்கி தந்தே தின்றுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த கொழுக்கட்டை யாதுடி, அதுக்கப்புறம் அல்வா யாதுடி. எம்மா கொழுக்கட்டை நம்ம வசந்தி அக்கா வீட்ல வாங்கி தின்னேன். அட பாவி, வசந்தி வீடா வாங்கி திம்பா, அவட்ட இருந்து இவ வாங்கி தின்னாளா விளங்கும்.
நாத்தே நாத்து,
என்ன அண்ணி, உங்களுக்கு என்ன டவுட்?
நான் வாங்கி வச்சிருந்த அல்வாவை திருடி தின்னது நீதானா?
அண்ணி, திருநெல்வேலி அல்வானா யாருக்கு தான் பிடிக்காது? நீங்க கொஞ்சோண்டு தந்திய, அதான் மீதியையும் ஆட்டையை போட்டுட்டேன்.
அது இருக்கட்டும், அல்வாவை முழுங்குன. ஆமா, ஸ்பூன் எப்படி வந்துச்சு?
அதுவா, பழம் நழுவி பால்ல விழுந்துன்னு சொல்லுவாங்கல்ல அண்ணி, அதே மாதிரி அல்வாவும் ஸ்பூனோட சேர்ந்து அப்படியே நழுவி வாய்க்குள்ள போயிட்டு நானும் எடுத்து பார்த்தேன், வர மாட்டேன்ட்டு. சரி போனா போட்டு அப்படின்னு விட்டுட்டேன்.
கடவுளை, என்ன கொடுமைடா இது! என்ன டாக்டர் மண்டையில பெருக்கல் கழித்தெல்லாம் போட்டிருக்கு?
உனக்கு தெரியாது?
உண்மையிலே டாக்டர் எனக்கு தெரியாதுல டாக்டர், தெரியாது இருக்கும் போது கேக்கேனா?
உன் நாத்து கண்ணு முழிச்சோன்ன ஒரே சந்தோஷத்துல பூரி கட்டி தூக்கி வீசினா அது என் மண்டையில போட்டு பெருக்கல் கழுத்துல போட்டுட்டு போயிட்டு.
Excuse me, sorry doctor, sorry. சாரியாது பூரியாது போமாங்க.
டாக்டர், உண்மையில என் மொவளுக்கு என்னதான் பிரச்சனை? என் மரும ஒரே தட்டு தான், ஒரு தட்டுல எல்லாமே குபு குபுக்கு சாடிட்டு. விவரமா கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும்.
உங்க மொபைலுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொழுப்பு இல்ல.
டாக்டர், உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க நாத்துவ பத்தி கொழுப்புன்னு சொல்லுவீங்க? பக்கத்துல பூரி கிட்ட தான் இருக்கு, பெருக்கல் இடத்துல வகுத்தல் ஆயிரும்.
ஏம்மா கொஞ்சம் பொறுமா பொறு, முழுசையும் சொல்ல விடுமா. எல்லாரும் 3 வேளையும் தான் சாப்பிடுவோம். ஆனா உங்க நாத்து 30 வேளை சாப்பிடுதா கணக்கு பார்த்தா.
ஆமா டாக்டர், அது உண்மைதான்.
ரோட்ல டிராபிக் ஜாம் கேள்விப்பட்டிருப்போம். இங்க உங்க நாத்துக்கு உடம்புக்குள்ள அங்கங்க சாப்பாடுலாம் போய் அடைச்சு எடுத்து ஒரே டிராபிக் ஜாம். எம்மா அண்ணி, உன் கைப்பக்கமே தனிதாம்மா, ஒரே அடிதான். ஒண்ணுக்குள்ள ஒன்னாட்டு அவ்வளவு பெச இருந்ததெல்லாம் தனித்தனியா தனித்தனியா அங்கங்க வந்து விழுந்துட்டு பாத்தியா?
அப்ப இனிமே என்ன டாக்டர் சாப்பிடணும்?
இந்த வியாதிக்கு ஒண்ணுமே சாப்பிடக்கூடாது, பச்சை தண்ணியே தவிர.
சூப்பர்.
மருமோள
என்னத்தே கூப்பிட்டியலா?
இதுக்கு ஒண்ணு குறைச்சல் இல்ல, கூப்பிட்டியலா கேட்டியலான்னு வந்துருவா.
ஏத்தே, உங்க மேல நான் எவ்வளவு மரியாதை வச்சிருக்கேன். நான் உங்களை என்னைக்காவது ஏ கிளவி, சோப்படப்பா முக்கி, குண்டு கண்ணி, முட்டை கண்ணி அப்படி இப்படின்னு வட்ட பேர் வச்சு என்னைக்காவது கூப்பிட்டுருக்கானதே?
எங்க அம்மைக்கு சூப்பர் வெட்ட பேரு, கேளவி, குண்டு கண்ணி, சோப்படப்பா மூக்கி, முட்டை கண்ணி. தாங்க முடியலப்பா. அடியே நான் பத்த மவள.
ஏம்மா செல்லத்தாய் பெத்த மவள என்னன்னு யாதுன்னு கேளுமா உங்க அம்மாட்ட.
என்னம்மா உனக்கு சீப்பா வரல சீப்பு?
தே, அது சீப்பு இல்ல தே, சிரிப்பு.
மர்மோளா, எனக்கு எல்லாம் தெரியும், நீ ஒண்ணு விளக்கு மாத்தால விளக்காண்டா.
சரிங்க தே.
டாக்டர், என் மவளை கூட்டிட்டு போறேன் வீட்டுக்கு.
கூட்டிட்டு போறதெல்லாம் சரிதாம்மா, பக்குவமா பாத்துக்கணும், எதையும் எடுத்து வாயில போட்டக்கூடாது, கவனம்.
அதுக்கு தலை தொங்கிட்ட டாக்டர், காப்பி டீ, அதுக்கு கடிக்கிறதுக்கு ஏதாவது கொஞ்சோண்டு பச்சி வடை அந்த மாதிரி ஏதாவது கொடுக்கலாமா?
எம்மா எதையும் கண்ணுல கூட பாத்துடக்கூடாது, அவ்வளவுதான். கொழுப்பு சர சர சரன்னு ஏறிடும், அதுக்கப்புறம் எனக்கு தெரியாது.
சரிங்க டாக்டர், எதையுமே கண்ணில் காட்ட மாட்டோம், வெறும் பச்சை தண்ணி தான்.
அம்மா இப்ப இருக்க கொழுப்பை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு எக்ஸசைஸ் எல்லாம் இருக்கு, சொல்லி தரட்டுமா?
டாக்டர் எனக்கு தெரியும், அதை வச்சுதான் என் ஆத்துமா சரி பண்ண போறேன்.
ரொம்ப நல்லதுமா, ரொம்ப நல்லது, போயிட்டு வாங்க.
டாக்டர் ஃபீஸ் எவ்வளவு?
வேண்டாம் தாயே, ஃபீஸே வேண்டாம். எல்லாரும் கொஞ்சம் இடத்த காலி பண்ணா போதும். அங்க எக்கச்சக்க பேஷண்ட் தெருவென்ன ரோடு வரைக்கும் நிக்கி, அவங்களே நான் பார்த்துட்டு போவேன். நீங்க ரூபாயே தரண்டா தாயே, உங்க கூட்டத்தை காலி பண்ணா போதும்.
டாக்டர் உங்களை எங்க வாழ்க்கையில மறக்கவே மாட்டோம். போயிட்டு வரேன் டாக்டர், ரொம்ப thanks. ஆத்து இனி பச்சை தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே பல் குத்த வேண்டியதான். வாங்க போவோம்.
அம்மா, அண்ணி சொன்னது கேட்டியா? இனி பச்சை தண்ணியை குடிச்சிட்டு தான் பல் குத்தணுமா? நான் எப்படிமா இருப்பேன்? அன்னைக்கே சொன்னோம்ல மக்கா, அளவோடு தின்னு வளமா வாழுன்னு. சொல்ல சொல்ல கேட்டியா? அங்கங்க வாங்கி வாங்கி எனக்கு தெரிஞ்சு தெரியாம தின்ன. இது தேவையா உனக்கு? இனி நாங்க இருக்கலம்மா, என் மாப்பிள்ளை வீட்டுக்கு போலான்னு முடிவு பண்ணிருக்கேன்.
அடா அடா, அப்படி போட அருவாள, இதுக்கு தானே காத்திருந்தேன். என்ன உங்க பொண்டாட்டி மனசு மாறதுக்குள்ள உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கண்ணே.
அம்மா, அன்னைக்கு நக்கல பாத்தியா? சின்ன பொண்ணு, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா?
என்ன கேள்விப்பட்டிய?
நாத்து அடியோட அவ மாமியாக்காரி வீட்டுக்கு போறாளாம்.
சும்மா இரு தாயே, அவ இப்பதான் வாயை விட்டுருக்கா, அதுக்குள்ள நீ எதையாவது குட்டையை குழப்பிட்டு ஓடிறத.
அதெல்லாம் குட்டையை குழப்ப மாட்டேன், நான் இருந்து பாக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷம் பாத்துக்க.
சரி சரி, அலப்பற பண்ணாத, அமைதியா இரு.
கடவுளே, நான் இவ்வளவு நாள் நிம்மதியா இருந்தேன், விண்ணையில இருந்து எனக்கு ஆரம்பமாக போது போல இருக்க. போமாமா செல்லக்குட்டி, கிளம்புவா.
எங்க அம்மாட்டியே அண்ணிட்டி ஒரு வார்த்தை சொல்லிட்டு வரேங்க அண்ணி.
எம்மா, அண்ணி வெண்ணின்னு இழுத்துட்டு இருக்காத, நேரம் ஆகுது, கிளம்பு.
சரி அண்ணி, போயிட்டு வரேன் அண்ணி.
கடவுளே, இவ வார போயிட்டு வாரேன் வாரேங்கால. சரிம்மா, போயிட்டு வா. ஏ, போயிட்டு வான்னு ஆசீர்வாதத்தை போட்டு அனுப்பி விடுங்க தே.
மருமோள, என்னால முடியல மருமோள.
முடியலன்னா உங்களுக்கு ஒரு வைத்தியம் கொடுக்குமா தே?
மக்கா, உன் மாமியார் வீட்டுக்கு போறியா?
மாமியார் கிளவி இருக்க, போகக்கூடிய பிள்ளையையும் போவிடாம ஆக்கி விடும்.
சின்ன பொண்ணு வீட்டுல ஒரே கூத்து தான். உன்னை என்னால பார்க்காம இருக்க முடியாதும்மா. வீடியோ கால் போடு, நான் பேசுவேம்மா. சரி மக்கா, நல்லா சாப்பிட்டு எடுத்துக்கிறீ என்ன?
சாப்பிடக்கூடாதுன்னு தான் அங்க இருந்து அனுப்பி விட்டுருக்காரு டாக்டர். இவன் சாப்பிடணுமா?
சரிம்மா, போயிட்டு வரேம்மா. சொந்தங்களே, எப்படியோ என் மாமியார் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். என் மாமியார் வீட்டுக்கு போவானா போக மாட்டானா?
சொந்தங்களே, அப்படியே அவன் மாமியார் வீட்டுக்கு தள்ளி விட்டுருவேன், விடாம இருக்க மாட்டேன். அங்க போனா அவன் மாமியாரோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அதையும் பார்க்கண்டாமா?
அடுத்த கலகலப்பான வீடியோல அதெல்லாம் பார்க்கலாம். ஆமா, வீடியோ பார்த்துட்டு மறக்காம லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
என் கதை என்ன ஆக போதோ, கடவுளுக்கு தான் வெளிச்சம்.
பை பை சொந்தங்களே.